தற்போது 54 வயதான காமெடி நடிகர் redin kingsley யை திருமணம் செய்து கொண்டிருக்கும் சீரியல் நடிகை sangeetha தன்னை பற்றி கூறியிருக்கும் கருத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களின் காதல் திருமணத்தில் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதனையடுத்து இவர் ஆரம்பத்தில் கொடுத்த பழைய பேட்டியில் இவர் பேசியிருக்கும் பேச்சுதான் இணையத்தில் ட்ரெண்டாக மாறியிருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் தன்னை பற்றி கூறும்போது, சினிமா துறையில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். எனினும் இதில் யார் யார் நல்லவர்கள் என்று தெரிந்து கொள்வதுதான் மிகவும் சிரமமான கஷ்டமான பணி என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு பெண் சினிமாவில் நல்ல இடத்திற்கு வந்துவிட்டால் அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்துதான் இந்த நிலைமைக்கு வந்திருப்பார் என்று சொல்வதை கேட்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. அப்படி கேட்கும் நபர்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து தான் வந்தேன், அதுக்கு என்ன இப்போ என்று சொல்ல தோன்றும். ஆனால் திறமையால் முன்னேறிய பெண்களும் சினிமாவில் இருக்கிறார்கள் என்று யாருமே ஒத்துக்கொள்வதில்லை. நானும் என்னுடைய திரை வாழ்க்கையில் எண்ணற்ற ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் சந்தித்துள்ளேன். இவற்றையெல்லாம் கடந்துதான் இன்று இந்த நிலையில் வந்திருக்கிறேன் என்று கூறிய பேச்சு தற்போது ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாகிவிருக்கிறது. இதனை அடுத்து ரசிகர்கள் பலரும் இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிறது என்று கூறியிருப்பதோடு நீண்ட நாட்கள் கழித்து திருமணம் செய்திருக்கும் இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஜோடியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.